ஓம் கம் கணபதியே நமக. கன்னிராசிக்காரர்களை, இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு எப்படியான காலம், எப்படிப்பட்ட காலமாக இருக்க போது, இதுவரை வந்த பாதைகளை எப்படி மாற்றி இதுக்கு மேலே உங்களுக்கு நல்ல பலன்கள், கிரகத்தால் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கன்னிராசிக்காரர்கள் எப்பயுமே ஒரு மேன்மையானவர்களாக தாங்க இருப்பாங்க, மேன்மக்களாக தான் இருப்பாங்க. அவங்கள போல ஒரு எல்லாத்தையும் யோசித்து சிந்திச்சு செயல்படக்கூடியவங்க வேறு யாருமே கிடையாது. அவ்வளோ யோசிப்பாங்க மற்றவங்கள பற்றி, அவ்வளோ மெச்சூர்டாக நடந்துக்குவாங்க. எந்த இடத்துலையும் பிரச்சனை இவங்களால் வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல குணம் கொண்டவர்கள் தான் கன்னிராசிக்காரர்கள். நியாயமாக இருக்கணும்னுவாங்க, தெளிவாக இருப்பாங்க. எப்பயும் மற்றவங்களுக்கு எந்த விதத்துலையும் கஷ்டத்தையே கொடுத்தவங்களே கிடையாதுங்க. இவங்களால் வாழ்ந்தவர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. கன்னிராசிக்காரர்களை வைத்து வாழ்ந்தவர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. அது குடும்பத்தாராக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம். அதை போல் யாருன்னு கூட தெரியாமல் கூட இருக்கலாம். இவங்க கிட்ட உதவின்னு கேட்டுட்டா அடுத்த நிமிஷம் அதை செய்யறதுக்கு ரெடி ஆயிடுவாங்க. எந்த விதத்துலையும் யாரும் கெட்டு போகக்கூடாது, நம்மளால முடிஞ்ச உதவியை பண்ணுவோம், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்கள் தாங்க கன்னிராசிக்காரர்கள். ஆனால் இப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களும் இது ஒரு குணத்தை, இந்த மாதிரி ஒரு நல்ல குணத்தையும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கூட இருந்தவங்க தவறுதலாக பயன்படுத்தி இவங்களை வந்து தேவையில்லாத சிக்கல்களில் நிறைய இடத்துல மாட்டியிருப்பாங்க. ஏதோ ஏதோ ஒரு நல்லது பண்ணுறதா இவங்க நினச்சிக்கிட்டு போய் செய்வாங்க. அவ்வளோ நல்ல உள்ளத்தோடு செஞ்சுருப்பாங்க. அதை இவங்க தவறுதலாக மற்றவங்க பயன்படுத்தி இவங்களுக்கே அந்த கெட்ட பேரை ஏற்படுத்தி விட்டுருப்பாங்க. இதனால தாங்க நல்லது பண்ணுறது கூட நிறைய பேர் இன்றைக்கி தயங்குறதா போகக்கூடிய காலகட்டத்துக்கு வந்திருக்கோம். ஆனால் நல்லது செய்யும் இடத்துல நல்லவங்களுக்கு என்றைக்கும் நாம் ஒரு துரோகம் நினைக்கக்கூடாதுன்னு நினச்சாதான் எப்பயுமே நல்லது நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது தெரியாமல் தான் நிறைய பேர் இந்த தப்பை பண்ணிடுறாங்க. வாங்கிக்கூடிய இடத்துலையே நம்ம வந்து துரோகத்தை செஞ்சுட்டு வர்றவங்க நிறைய பேர். அப்படி தான் கன்னிராசிக்காரர்கள் நிறைய மாட்டிக்கிட்டாங்க. இவங்கக்கிட்ட வாங்கிக்கிட்டு இவங்களுக்கே துரோகம், இவங்களையே பற்றி தப்பாக பேசுறது, இவங்களை பற்றி அலட்சியப்படுத்துறது, கேவலமாக எல்லார்கிட்டையும் செய்தியை பரப்பி விட்டுறது, இதெல்லாம் தவறான செயல்கள். அவங்களுக்கு அது என்னன்னு கூட தெரிஞ்சிருக்காது. ஆனால் இவங்க தான் இதை எல்லாமே செஞ்சாங்கன்றவாங்க. இதில் நிறைய மன உளைச்சல் ஆயிருக்கும், பொருளாதார விரயம் ஏற்பட்டிருக்கும். முதல்ல பொருளாதாரம் தாங்க இவங்களுக்கு இழப்பீடு, நிறைய இழப்பீடு. வாழ்க்கையே போகிற அளவுக்கு பக்கத்தில் இருக்கவங்க பண்ணி விட்டுருப்பாங்க. இவங்களை ஏமாத்தணுன்னே தான் நினச்சிருப்பாங்க. சாதாரணமாக இவங்க எப்பயுமே எளிமையாக பழகக்கூடியவர்கள் இல்லையா, சாதாரணமாக வந்து ஏமாற்றிட்டு போவாங்க. இவங்களுக்கு பிளானே பண்ண தேவையில்லைங்க. அப்படிப்பட்ட ஒரு குணங்கள் இவங்க கிட்ட இருக்குது. அதை வந்து எளிமையாக அவங்க வந்து பயன்படுத்திக்கிட்டு இன்னைய வரைக்கும் கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டம், அவமானங்கள், வலி, இதை சொல்லவும் முடியல. என்னடா இது, நான் நல்லது தானே நினச்சேன், என் வாழ்க்கையில் எல்லாருக்கும் நல்லது தானே நினைக்கிறேன், எனக்கே இவ்வளோ பெரிய தண்டனை, எனக்கே இவ்வளோ சோதனைன்னு இவங்க இவங்களையே போட்டு கஷ்டப்படுத்திக்குவாங்க. அப்பயும் அவங்கள வந்து குறை சொல்ல மாட்டாங்க. இவங்களால தான் எனக்கு நடந்துச்சுன்னு யார் பேர்லையும் பழியும் போட மாட்டாங்க. இவங்களையே நொந்துக்கிறது, இவங்களையே கஷ்டப்படுத்திக்கிறது, இறைவன்கிட்ட போய் சரணாகதி அடையிறது, இது மட்டும்தான் இன்னைய வரைக்கும் கன்னிராசிக்காரர்கள் பண்ணிட்டு வராங்க. இந்த நல்ல குணத்துக்கு என்னைக்கும் உங்களுக்கு எந்த காலத்திலும் தோல்வி ஏற்படாதுங்க.
இப்போ இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், தோல்விகள் கூட சரியாயிடும். நம்பிக்கையாக இருங்க, உறுதியோடு இருங்க. உங்களை மாதிரி நல்லவங்க வாழறதுக்கு தாங்க இறைவன் எப்பயுமே உங்க கூட இருக்காரு. நீங்களாம் இருந்தால் தான் இந்த உலகத்தில் மழையும் கிடைக்கும், நிறைய நல்லவங்களும் வாழ முடியும். ஏதோ ஒரு சிலர் உங்கள் ஆதாயத்தை தேடிக்கிட்டு தவறை செஞ்சுட்டு போயிட்டாலும் நீங்கள் இன்னமும் உங்கள் குணத்தில் தானே இருக்கீங்க, நல்லது பண்ணிக்கிட்டு தானே இருக்கீங்க. அந்த குணம் தாங்க நிறைய நல்லவங்களையும் வாழ வைக்குது. நிறைய பேர் உங்களால் வெற்றி அடைஞ்சிருப்பாங்க, நிறைய பேர் நிறைய நல்லது அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் நன்றி நினைச்சிருக்கவே மாட்டாங்க. இந்த வலிகளை தாங்கி கொண்ட இதயம் தான் உங்கள் இதயம். அப்படி தாங்கியிருப்பீங்க. எல்லாரும் நன்றி கெட்டத்தனமாக நடந்துக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு வலிக்க தான் செய்யும். இருந்தாலும் உங்கள் குணத்தையும் நீங்கள் மாற்றிக்க மாட்டீங்க. எப்பயும் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினச்சிட்டு இருக்க உங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு புதன்ங்க. உங்களுக்கு இப்போ ஓரளவு சுமாரான பலனை தரார். இவ்வளோ நாளாக அவர் சரியில்லாமல் இருந்தார், இப்போ கொஞ்சம் மாறுது, மாறி உங்களுக்கு நல்ல பலனை தரார். ஓரளவுக்கான பலன் உங்களுக்கு நல்ல பலன். இனி கீழே இறங்குற மாதிரி இல்லாமல் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறாரு உங்கள் ராசிநாதன். தைரியமா இருங்க, கவலைப்படாதீங்க. என்னைக்கும் உங்களுக்கான வாழ்க்கையை யாராலையும் எடுத்துக்கவே முடியாதுங்க. உங்கள் குணத்தையும் யாருக்கிட்டையும் நீங்கள் கொடுக்கவும் முடியாது, உங்களோட வாழ்க்கையை யாருக்கிட்டையும் கொடுக்க முடியாது. அது உங்ககிட்ட தான் இருக்குது, பத்திரமா இருக்கும். கவலையே படாதீங்க. என்ன போயிடுச்சே, எல்லாரும் என்ன அசிங்கப்படுத்திட்டாங்களேன்னு நினைக்காதீங்க. இந்த அசிங்கமும் இந்த அவமானமும் உங்களுக்கு ஒரு நாள் மாலை, வெற்றி மாலையாக வந்து கழுத்தில் விழுங்க. அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. காலம் பதில் சொல்லும். என்றைக்குமே காலம் தாங்க நமக்கு ஒரு மருந்து. புதன் பகவான் உங்களுக்கு நல்லது செய்ய போறாருன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாளாக கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இல்லாமல் நிறைய எல்லாரையும் நம்பியிருப்பீங்க இல்லையா? இப்போ யோசிப்பீங்க, யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு யோசிக்கிற அளவுக்கு உங்களுக்கு பக்குவம் கிடைக்கும். இப்போ புதன் உங்களுக்கு அந்த பக்குவத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ உங்களுக்கு காலநிலை மாற்றத்தால் வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதாக கண்டுபிடிச்சிருவீங்க. யாரெல்லாம் இவ்வளோ நாளாக உங்க கூட உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு உங்ககிட்டயே சாப்பிட்டுட்டு உங்களுக்கே நன்றி கெட்டத்தனமாக நடந்துக்கிட்டாங்க, எவ்வளோ தூரம் இறக்கி விட்டுருப்பாங்க, எழும்பவே விடக்கூடாதுன்னு நினைச்சவங்க இருக்காங்க. கன்னிராசிக்காரர்கள் உங்களிடம் இருப்பவர்கள், நீங்கள் எந்திரிச்சு நிமிர்ந்தே நிற்கக்கூடாது, படு பாதாளத்தில் கிடக்கணும், பொறாம, அவ்வளோ பொறாம உங்கள் பேரில் அவங்களுக்கு. என் கூட தான் வந்தாங்க, ஆனால் இவங்களுக்கு மட்டும் எல்லாம் கிடைக்குதே அப்படின்னு பொறாம. அது ஏன் கிடைக்குதுன்னு அவங்களுக்கு தெரியவே தெரியல. காரணம் என்னன்னா, நீங்கள் எந்த விதத்திலையும் யாருக்கும் எந்த தவறும் செய்யாதனால இறைவன் உங்களை தூக்கி விட்டுட்டே இருக்கார். அவங்களுக்கு அது புரியல, ஏதோ உங்களுக்கு மட்டும் கிடைக்கிறதா நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்க அந்த நல்ல குணத்துல இருந்தாங்கன்னா இறைவன் அவங்க பக்கமும் இருப்பாங்கன்ற ஒரு அறிவு கூட இல்லாம தான் இன்னைய வரைக்கும் உங்க கூட பழகிட்டு இருக்காங்க. கன்னிராசிக்காரர்களை எப்போதுமே கடவுள் எப்ப எந்த இடத்துல நீங்க விழுந்தாலும் தூக்கி விட முன்ன கை வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா கடவுளோட கைதாங்க. உங்க குணத்துக்கு அவர் கண்டிப்பா வருவாருங்க, உங்க நல்ல எண்ணத்துக்கு கண்டிப்பா வருவாருங்க. இன்றைய வரைக்கும் பிரச்சனையை நீங்க சந்திக்கவே இல்லைன்னு நான் சொல்ல வரலங்க, அவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிருக்கீங்க. இருந்தாலும் இறைவன் ஒரு நிமிடமாவது உங்க மனசுல தினம்தோறும் வந்துட்டு போயிருப்பார். கடவுள் உங்களை எப்பயும் ஒரு நம்பிக்கை கொடுத்துக்கிட்டே இருப்பார். இதுதாங்க நல்லவங்களுக்கு எல்லாம் செய்யறது, இறைவன் செய்யறது. ஆனா அவங்க என்ன பண்றாங்க, நீ உங்களுக்கு ஏதோ கிடைக்கிறது உங்களுக்கு தன்னால கிடைக்குதுன்னு நினைக்கிறாங்க. நிச்சயமா கிடையாது. உங்களோட குணத்துக்கும் உங்களோட செயலுக்கும் தான் கிடைக்குது. இது உங்களோட வெற்றி. இது இதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க உங்களுக்கு துரோகமே நினைக்க மாட்டாங்க. ஏன்னா கன்னி ராசிக்காரர்களுக்கு துரோகம் பண்றவங்க இன்னைக்கு நல்லா இருக்க மாதிரி இருந்தாலும் இறைவன் என்றைக்காவது ஒரு நாள் நிச்சயமா தண்டனை கொடுத்தே ஆவாருங்க. அது புரியாம தான் நிறைய பேர் கன்னிராசிக்கு நிறைய பிரச்சனையை கொடுக்குறீங்க, அவமானத்தை பண்றீங்க, நிறைய பண்ணிவிட்டு இருப்பாங்க. இதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க. இறைவன் உங்களுக்கு நல்லதை செய்ய தான் உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. உங்கள் ராசிநாதனே உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. தைரியமா இருங்க நீங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. காரணம், இவ்வளவு நாள பலகீனமா இருந்த உங்களோட மனசு வந்து இப்போ சூரியனால தைரியம் கிடைக்கும். சூரிய பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றார். சப்போர்ட்னா சாதாரண சப்போர்ட் இல்லை, எல்லா விதத்திலையும் சப்போர்ட் பண்றார். பொருளாதார ரீதியா பொருள் இருந்தாலும் ஒரு சில இடத்துல உங்களை அவமானப்படுத்துனாங்க இல்லைங்களா, அவங்க முன்னாடி இப்போ உங்களை வாழ வைக்க போறார். சூரியனுக்கு அவ்வளோ பவர் இருக்குதுங்க. உங்க குலதெய்வம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண பார்ப்பார். குலதெய்வம் எந்த குலதெய்வமாக இருந்தாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போ உங்களோட குலதெய்வம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். உங்க மூதாதையர்களோட அத்தனை ஆசீர்வாதமும் உங்களுக்கு வந்து சேரும். அத்தனையும் சூரிய பகவானால மட்டும்தான் அதை கொடுக்க முடியும். இதெல்லாம் கிடைக்கும் பொழுது இயற்கையாகவே உங்களுக்கு நல்ல பலன் வந்துகிட்டே இருக்கும். அதனால மூதாதையர்களையும் வழிபாடு நீங்க பண்ணிக்கிட்டு வரலாம், குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கிட்டு வரலாம். நிச்சயமா நிறைய மாற்றம் உங்களுக்கு சூரியனால வரப்போகுதுங்க. அதே போல பேர் புகழ் ஏற்படும். இப்பயும் நீங்க ஜாக்கிரதையா தாங்க இருந்தாகணும். உங்களுக்கான பேரும் புகழும் நிச்சயமா கிடைக்கும் பொழுது பொறாமை மற்றவங்களுக்கு வந்து அவங்களோட அறிவு வேலை எப்பயுமே செய்யாதுங்க. அதை நம்ம ஒன்றும் பண்ணவும் முடியாது. நீங்க சொன்னாலும் யார் சொன்னாலும் அவங்களாம் திருந்த மாட்டாங்க. அவங்க திருப்பியும் உங்களை பார்த்து பொறாமைப்படுவாங்க. மறுபடியும் சூழ்ச்சி வலையை பின்ன ஆரம்பிப்பாங்க. ஜாக்கிரதையா இருங்க, கவனமா இருங்க. ஏன்னா இப்போ பொருளாதார வரவும் இருக்கு, பேர் புகழும் ஏற்படும். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு புத்திசாலித்தனமாக செயல்பட்டு எல்லாத்துலேயும் வெற்றி அடையவும் பார்ப்பீங்க. அப்போ அவங்க உங்களை ஏதோ ஒரு விதத்தில் உங்களை கீழே தள்ளணும், மறுபடியும் வரதா செய்வாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் எதுலேயுமே சுதாரிப்பா இல்லைனாலும் இப்போ நீங்கள் ஈஸியாக யாருன்னு கண்டுபிடிச்சிற அளவுக்கு எளிதாக பார்த்துக்குவாங்க. உங்களுக்கு சுதாரிப்பாக இருக்கும். இதை மாதிரி யாரும் சொல்லியும் இருக்க மாட்டாங்க. இதை மாதிரி உனக்கு பிரச்சனை வரும், ஜாக்கிரதையாக இருன்னு யாராவது சொல்லியிருந்தா இந்நேரத்துக்கு நீங்கள் நல்லா இருந்திருப்பீங்க இல்லையா? வாழ்க்கையில் எவ்வளோ பெருசாக சாதிச்சிருக்கலாம். ஆனால் இன்னைய வரைக்கும் அது முடியாததுக்கு காரணம் உங்களுக்கு யாரும் சப்போர்ட் பண்ண ஆள் இல்லை, ஆலோசனை சொல்ல ஆள் இல்லை, முதுகுல தட்டி கொடுக்க ஆள் இல்லை. நீ போ சரியாயிடும், விழுந்தா என்ன எந்திரிச்சு ஓடலான்னு யாரும் சொல்லலை. நிச்சயமாக விழுந்தா நீங்களாம் எந்திரிச்சு ஓடலாங்க. உங்களை மாதிரி நல்லவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன சறுக்கல் வரதான் செய்யும். அதெல்லாம் கடந்து போயிட்டீங்கன்னா உங்களால் வாழ்க்கையில் நிறைய மாற்றம் ஏற்படும். அதே போல சுக்கிரன் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலனை தராருங்க. நீச்சத்துல இருந்து மாறுதல் ஏற்படுத்துது. இவ்வளோ நாளாக சுக்கிரன் வந்து நீச்சமாக இருந்தாரு, இப்போ கொஞ்சம் மாறுதல் ஏற்படுது. நீச்சத்துல இருந்து மேலே வந்துட்டு இருக்குது. அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா கொஞ்சம் பொருளாதாரம் உங்களுக்கு வரவு ஏற்படுங்க. இவ்வளோ நாளாக பொருளாதாரம் வராமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அப்படியே வந்தாலும் ஏதோ ஒரு செலவு பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இன்னைக்கு நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, இந்த செலவு நமக்கு வருமான்ட்டு திடீர்னு வரும். அதை போல இல்லாமல் ஒரு மாறுதல் ஏற்படும். அதே போல் பேசும்பொழுது மட்டும் ஜாக்கிரதையாக பேசுங்க. யார்கிட்டயா இருந்தாலும் ஜாக்கிரதையாக பேசுங்க. உங்களோட வேல்யூவை சொல்லிடாதீங்க. உங்களோட மதிப்பை என்றைக்குமே அவங்க கிட்ட சொல்லாதீங்க. அவங்க நீச்சம் பண்ணி விட்டுருவாங்க, உங்களை தாழ்த்தி விட்டுருவாங்க. சுக்கிரன் கொஞ்சம் அந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறதுனால உங்களோட பலமோ பலகீனத்தையோ வெளியே சொல்லவே சொல்லாதீங்க. இதுதான் உங்களுக்கு சரியான டைம். பொருளாதாரம் எவ்வளோ வருதுன்னு சொல்லக்கூடாது, எப்படி வருதுன்னு சொல்லக்கூடாது.
பேசாமல் உங்கள் வேலையை பார்த்துட்டே இருக்கணும். ஆனால் அவங்க எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். உங்களையே கவனிச்சிட்டு இருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க, எந்த இடத்துல மாட்டுவீங்கன்னு பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் அவங்களுக்கு முன்னாடி நீங்கள் உஷாராக இருக்கிறதுக்கு பாருங்கள். வேறு வழி கிடையாது. பட்ட பாடே போதும். எவ்வளோ பட்டுட்டீங்க, எல்லாரையும் நம்பி பட்டது போதும். இப்பையும் மறுபடியும் பட்டீங்கன்னா உங்களுக்கு வலிகள் தான் அதிகம். தோல்வி வர வர என்ன பண்ணுவீங்க, உங்களுக்குள்ள எழுந்திருக்கணுன்ற எண்ணம் வராமல் போயிடும். நாம் முயற்சி பண்ணணுன்ற எண்ணம் வராமல் போயிடும். அதனால ஜாக்கிரதையாக இருங்க. இந்த கொஞ்சம் காலகட்டத்தை நீங்கள் கடந்துட்டீங்கன்னா அப்புறம் சுக்கிரன் சரியாயிடும். பகைவர்கள் அவங்களா போயிடுவாங்க. பொருளாதாரம் நல்லா இருக்குதுங்க. உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்படும். இது வரைக்கும் எங்கேயும் உதவி கிடைக்காம இருந்த இடத்துல கூட உங்களுக்கு உதவி கிடைக்கும். எங்கே லோன் கேட்டு வச்சிருந்தீங்கன்னா நிச்சயமாக லோன் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல மாற்றம் ஏற்படும். தெளிவான சிந்தனை ஏற்படும். அப்புறம் என்ன வேணும்? நல்லா தான் இருக்கிறீங்க, கவலைப்படாதீங்க. செவ்வாய் வந்து ஒரு நீச்ச நிலையில இருக்காருங்க. அது சரியில்லாமல் இருக்குது. அது குறிப்பிட்ட காலங்கள் தான் செவ்வாய் ஒரு ராசியில இருக்கும். அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அந்த டைம் மட்டும் ரத்த வழி உறவுகள் கிட்ட ரொம்ப தேவையில்லாமல் அவங்க வருவாங்க. பிரச்சனைக்குன்னு ஏதாவது வரும்பொழுது சமாதானமாக பேச முயற்சி பண்ணுங்க. இல்லைன்னா அமைதியாக இருங்க. இல்லை உங்களுக்கு பதிலாக வேற யாரையாவது பேச வைங்க. நீங்கள் பேசாதீங்க, நீங்கள் அமைதியாகவே இருங்க. கொஞ்ச காலம் தானே, ஓட்டி பார்க்கலாம்னு ஓட்டுங்க. யாரையாவது வச்சு பேசி பாருங்க, எல்லாமே கரெக்டாகிடும். அதை விட்டுட்டு நேரடியாக நீங்கள் மோதும் பொழுது அது பிரச்சனை பெருசாகும், உங்களுக்குள்ளேயே பிளவு ஏற்பட்டுரும். கொஞ்ச காலத்தில் அண்ணன் தம்பி உறவு வந்து என்னைக்கு விட்டு போகிறது இல்லை, கொஞ்ச காலத்தில் மாறிடும். ஆனால் இப்போ நீங்கள் பேசும்பொழுது அது கடைசி வரைக்கும் அது ஒரு உறுத்தலாகவே இருக்கும், கவலையாகவே இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பேசுகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லையா அமைதிக்காரங்க, ஏன் வேறு வழி இல்லை, நான் தாங்க பேசி ஆகணும்னா யோசிச்சு வாயை விடுங்க. ஏதாவது தேவையில்லாத வார்த்தைகளை மட்டும் விட்டுறாதீங்க. அது கடைசி வரைக்கும் அந்த வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு உங்களை கஷ்டப்படுத்துவாங்க. அந்த இடத்துக்கே நீங்கள் போகக்கூடாது. அமைதியாக பேசி பாருங்க. இல்லைனா கொஞ்ச நாள் தள்ளி போட முயற்சி பண்ணுங்க. எது ஒன்றையும் எடுத்தன் கவுத்தன் ஒரே நாளில் முடிக்க முடியாது இல்லையா? சொத்து விஷயமா இருக்கும் பொழுது காலங்கள் எடுக்க தான் செய்யும். அதனால் அதை அப்படியே இழுத்து விட்டுக்கிட்டே வாங்க. ஒரு காலம் குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் செவ்வாய் மாறிடும். உங்களோட சொத்து நியாயமான சொத்து உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். கவலையே பட தேவையில்லை. குரு பலனும் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. இப்போ குரு பலன் உங்களுக்கு அம்சமாக இருக்குது. நல்ல பலன் கிடைக்குது. தொழில் முன்னேற்றம் ஏற்படும். இவ்வளவு நாளாக ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. தொழில் உங்களுக்கான தொழில் சரியான அமைப்பு இல்லாமல் இருக்கலாம். அப்படியே வேலைக்கு போனாலும் அந்த வேலையும் உங்களுக்கு திருப்தியாக இருக்காது. நீங்கள் செய்ய வேண்டிய வேலையே இல்லாமல் ஏதோ செய்ய வேற வழி இல்லாமல் குடும்பத்துக்காக செஞ்சுருப்பீங்க. இன்னொன்று, அந்த வேலை செய்கிற இடத்துல நிறைய அவமானங்களை சந்திச்சிருக்கலாம். தேவையில்லாமல் உங்களை வந்து வேலை வாங்குறது, பலுவை கொடுக்கறது, ரொம்ப எரிச்சலை கிளப்புறது, இதை மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துச்சு இல்லைங்களா? இது எல்லாமே சரியாயிடுங்க. மாற்றம் ஏற்படும், நிறைய மாற்றம் ஏற்படும். நிச்சயமாக நல்ல ஒரு அமைப்பு ஏற்படும். அதே போல் வியாபாரம் செய்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். இவ்வளோ நாளாக மந்த நிலையிலேயே இருந்துச்சுங்க, சூடு பிடிக்கவே இல்லை தொழில், நான் என்ன பண்ணுறது அப்படின்றவங்களுக்கு நிச்சயமாக மாற்றம் ஏற்படுதுங்க. குரு பகவானால் உங்கள் பொருளெல்லாம் விற்று தீரும். அதே போல் புதுசாக பொருள் வாங்குவீங்க, நல்ல ஒரு அமைப்பு ஏற்படும், மாற்றம் ஏற்படும். அதே போல் புத்திசாலித்தனமாகவும் நீங்கள் செயல்படுவீங்க. எந்த பொருள் வாங்கினா எவ்வளோ விலைக்கு விற்கலான்றதை யோசிக்க செய்வீங்க. இதுக்கு முன்னாடி அதெல்லாம் செய்யாமல் நிறைய பொருளை வாங்கி அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தீங்க இல்லையா? இப்போ கரெக்டாக எது வியாபாரம் ஆகும், எவ்வளோ பர்சன்டேஜ் கிடைக்கும்னு கரெக்டாக தெளிவு ஏற்படும் உங்களுக்கு. தொழில் முன்னேற்றம் ஏற்படும், பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். புதுசாக தொழில் தொடங்கணும், தொழிலில் ஏற்கனவே இருந்த தொழில் இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்றவங்க சிந்திச்சு செயல்படுங்க. சரியான அமைப்பில் பண்ணுங்க. கடன் மட்டும் வாங்கி போடாதீங்க, அது உங்களுக்கு லாபத்தை ஈட்டாது. அது ரொம்ப நாள் ஆகும், அந்த கடன் அடையிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், ஸ்ட்ரகிள் ஆகும் வாய்ப்பு இருக்குது. கடனே ஒரு காலகட்டத்தில் உங்களால் திருப்பி கொடுக்க முடியாமல் கூட போகலாம். அந்த மாதிரி கடன் மட்டும் வேண்டாம், மீதி எல்லாத்தையும் போட்டு உங்களால் முடிஞ்சதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பொருளாதாரத்தை மேம்படுத்துங்க.
ஆனால் அந்த வேலை சுமை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. கொஞ்சம் தைரியத்தோடு செயல்பட்டால் உங்களுடைய உழைப்புகள் அத்தனைக்கும் நல்ல பலன் கொடுக்கக்கூடிய தருணத்தை சூரிய பகவான் கொடுக்குறாரு. கன்னி ராசிக்கு குரு பகவான் இப்போ உங்க ராசிக்கு பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகளை சொல்லும் கிரகமாக இருக்கிறாருங்க. நிறைய புதிய வாய்ப்புகள் இந்த நேரத்துல உங்களுக்கு வருது. எதிர்பாராத சில சந்திப்புகள் ஏற்படும். நட்பா இருக்கலாம், உறவா இருக்கலாம், அவங்க மூலமாக புதிய வாய்ப்புகள் வரும். புதிய வழிகாட்டிகளாக கூட மாறுவாங்க. நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. ஒரு மனிதர் உங்களை வாழ்க்கைக்குள் வராங்க அப்படின்னாலே அந்த வாழ்க்கையானது நல்ல மனிதர்களாக இருந்தால் அந்த இடத்தில் உங்களுக்கு நல்ல பாதைகள் அமையக்கூடிய தருணமாக இப்ப குரு பகவான் கொடுக்குறாருங்க. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில நேரத்துல ஒரு கலக்கமா இருக்க மாதிரி இருக்கும், குழப்பமா இருக்கும். என்னது இது பண விஷயம், நம்ம எதுவும் சரியா கையாளலையோன்ற எண்ணங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். ஆனா அதே கலக்கம் தான் உங்களை ஒரு புதிய திட்டத்திற்கு தள்ளக்கூடிய அமைப்பாகவும் இருக்கு. பயப்படாதீங்க. பண விஷயத்துல எந்த விதத்திலையும் கவலைப்படாதீங்க. அது உங்களுக்கு சரியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. உங்களுடைய திட்டம் சரியாக இருந்தால் உங்களுக்கு நடக்கிறது அனைத்தும் சரியாக நடக்க பிரபஞ்சம் வழிகாட்டுதுங்க. இந்த பிரபஞ்சமானது உங்களுக்கு நேர காலத்தை சரியாக அமைத்து கொடுக்கக்கூடிய தருணத்தை குரு பகவான் மூலமாக கொடுக்குதுங்க. செவ்வாய் பகவானை பொறுத்த வரையிலும் உங்கள் பக்கம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறாருங்க. உங்களுக்குரிய நடவடிக்கைகளை எடுக்கக்கூடிய தருணமாக மாத்துறாரு. இந்த கிரகம் உங்களை எல்லா விதத்திலும் தூக்கி நிறுத்தி சக்திகளை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சிலருக்கு இதே நேரத்துல திடீர் பணச்சுமையோ வேலை பளுவோ இருக்கலாம். இருந்தாலும் அதுக்கெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க. அந்த விஷயம்தான் உங்களை மேலோங்கி செல்லக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பணச்சுமை இருக்குது, வேலை சுமை இருக்கு, நான் என்ன பண்றதுங்க, ஒண்ணுமே புரியல, இந்த காலம் எனக்கு சரியில்லாம இருக்கே நீங்க நினைக்கலாம். ஆனா அப்படி கிடையாதுங்க. இந்த காலம் இப்படி இருந்தாலும் கொஞ்ச நேரத்துல கொஞ்ச காலத்துல உங்களுக்கு ஒரு புதிய மாற்றம் வரும். முயற்சிகள் எல்லாம் வெல்லக்கூடிய காலமாகவும் சில நேரங்களில் அமையக்கூடிய தருணமாகவும் இருக்குதுங்க. அதாவது இப்ப நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக உழைக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு வலிமை மிக்கவர்களாக நீங்க மாறுறீங்க. உங்களுடைய பேர் புகழ் எல்லாம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அந்த வேலையை நீங்கள் மட்டும்தான், உங்களால மட்டும்தான் செய்ய முடியுன்ற அமைப்பை உங்களுக்கு செவ்வாய் பகவான் கொடுக்குறாருங்க. அதே போல பாத்தீங்கன்னா சுக்கிரன் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. சுக்கிரன் இப்போ உங்க ராசிகளுக்கு ஒரு மன அமைதி தராருங்க. மன அமைதி, ஒரு சந்தோஷம், குடும்ப உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய சில நிம்மதியான ஒரு மாற்றங்கள் எல்லாமே ஒரு சமநிலைப்படுத்துறாரு. மனசை ஏற்றமாகவும் வச்சுக்கல, இறக்கமாகவும் வச்சுக்கல. நிறைய ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய தருணமாக மாற்றி அமைச்சு தராரு. சிலருக்கு வந்து பழைய உறவுகள் திரும்பி வரக்கூடிய தருணமும் இருக்குது. புதிய மாற்றமும் ஏற்படுது. பழைய உறவுகளால் இருந்து வந்த மன அழுத்தம் குறையும். புதிய உறவுகள் புதுசா வரும்பொழுது அவங்கள பத்தி புரிஞ்சுக்கக்கூடிய அமைதியும் கிடைக்குது. ஒரு எல்லாமே சரியான மாற்றத்தை உங்களுக்கு சுக்கிரன் கொடுப்பது சாதகமான ஒண்ணுதாங்க. அதாவது உங்களை பார்த்து இப்ப மத்தவங்க பாராட்டக்கூடிய அமைப்பும் ஏற்படும். ரொம்ப அன்பா இருப்பாருங்க அவங்க, ரொம்ப அன்பா இருப்பாங்க அவங்க, ரொம்ப பார்க்கறதுக்கே நீட்டா இருப்பாங்க, ஜம்முன்னு இருப்பாங்க. அவங்க எந்த விதத்திலும் யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்க மாட்டாங்கன்ற மாதிரி உங்கள் பேரில் ஒரு நல்ல அபிப்பிராயத்தை மத்தவங்களுக்கு சொல்லக்கூடிய தருணத்தை சுக்கிரன் அமைச்சு கொடுக்குறாருங்க. இப்ப நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னா தெரியும், இன்னும் கொஞ்ச காலத்துல உங்களுக்கு மாறும் பொழுது இப்ப சொன்னது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அதாவது நீங்க நினைச்சது எல்லாம் உங்களுக்கு சாதகமாக எல்லா விதத்திலும் மாறக்கூடிய அமைப்பாக உங்களுக்கு சுக்கிர பகவான் அமைச்சு தராருங்க.
அதே போல சந்திர பகவானை பொறுத்த வரையிலும் இந்த நேரத்தில் உங்க மனசுக்கு ஆழமான சிந்தனையையும் சக்தியையும் கொடுக்குறாருங்க. சில நாட்களில் உங்களுக்கு திடீர் உள்ள குழப்பம் எல்லாம் வரும். நிறைய குழப்பம்லாம் ஏற்கனவே இருந்துச்சு, அப்புறம் கொஞ்சம் நார்மலா வந்துகிட்டு இருந்தீங்க. மறுபடியும் இப்ப இருக்கக்கூடிய மனநிலைமை கொஞ்சம் குழப்பம் தரக்கூடியதாக மாறும். அது உங்க மனசை சுத்தம் செய்யும் பிரபஞ்சத்தின் வழிதாங்க. குழப்பம் கொடுக்கும், ஏன் இப்படி என்ன பண்றோம் ஏது பண்றோன்ற எண்ணங்கள் ஏற்படும். அந்த எண்ணத்தில் இருந்து தான் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய திறனை வந்து பிரபஞ்சமானது உங்களுக்கு சந்திரன் வழியாக கொடுக்குதுங்க. நீங்கள் சில விஷயங்களை விட்டு விட்டு புதிய விஷயங்களை நீங்க ஆரம்பிச்சிருவீங்க. நிறைய பழைய விஷயங்களை விட்டுட்டு டக்கு டக்குன்னு புது முயற்சியெல்லாம் பண்ண ஆரம்பிப்பீங்க. அது உங்களுக்கு பலன் இல்லாம போயிருக்கும். இப்ப நீங்க விடாமுயற்சியோடு செயல்படக்கூடிய திறமையான ஒரு வெளிப்பாடுகளை சந்திரன் கொடுக்குறாருங்க. இது வந்து எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வெளிச்சம் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குது. ஒளி நிறைந்த ஒரு வாழ்க்கையாக அமையக்கூடிய அமைப்பை உங்களுக்கு சந்திரன் அமைச்சு கொடுப்பது சிறப்பான ஒன்று தாங்க. அடுத்ததா ராகு இப்ப பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில எதிர்பாராத திருப்பங்களை தரப்போகுதுங்க. சிலருக்கு திடீர் இடமாற்றம், நீ நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க. பாத்தீங்கன்னா இப்போ இடம் வந்து வேற இடத்துக்கு நீங்க ஷிஃப்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஒண்ணு வாடகை வீட்டுல இருந்து சொந்த வீட்டுக்கு போவாங்க ஒரு சிலவங்க, இல்ல வாடகை வீட்டுல இருந்து லீஸுக்கு எடுத்துட்டு வேற ஊருக்கு போறது. தொழிலுன்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு அதே போல டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது. ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய அமைப்பெல்லாம் இப்ப வந்து ராகு பகவான் கொடுக்குறாருங்க. இது வந்து உங்களுக்கு கஷ்டம் கிடையாது, கொஞ்சம் மன ஆறுதல் கிடைக்கும். வேற ஆட்களை பார்க்கும் பொழுது ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இந்த இடத்துல இருந்து வேற ஒரு இடம் போகும்போது கொஞ்சம் புதுசு, கொஞ்சம் கவலை தர மாதிரி இருந்தாலும் அதுவே உங்களுக்கு பல மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப புரியும், நமக்கு சரியாதான் அமைஞ்சிருக்கு, நாம தான் பயந்துட்டோம் போல இருக்குன்ற எண்ணங்கள் ஏற்படுங்க. அந்த அச்சம்லாம் வேணாம், தோணும் தான், கொஞ்சம் கொஞ்சம் பயம் இருக்க மாதிரி இருக்கும். அதெல்லாம் எடுத்துருங்க, வேண்டாம். ஏன்னா இது உங்களுக்கு வெற்றிக்கான வழிவகை ஏற்படக்கூடிய தருணம். இந்த நேரத்துல நம்ம பயப்படுறதோ அலட்சியப்படுத்துறதோ வேணாம், நான் எங்கேயும் போகல இங்கே தான் இருப்பேன்னு சொல்றதெல்லாம் இருக்கக்கூடாது. கிடைக்குதான் கிளம்புங்க. உண்மையிலே உங்களுக்கு மாற்றம் தரக்கூடிய அமைப்பை இருக்குதுங்க. அதே போல பாத்தீங்கன்னா கேது பகவான் உங்களுக்கு மனசுல இருந்து வந்த பழைய துன்பத்தை எல்லாம் எடுத்து போட்டு போயிட்டே இருப்பார். இனிமே உங்களை துன்பப்பட வைக்க மாட்டாருங்க. ஓரளவுக்கு புதிய நம்பிக்கையை தராரு, புதிய சக்தியை கொடுக்குறாரு, புதுசா சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. கேதுவை பொறுத்தவரையும் நீங்க எதெல்லாம் விட்டுட்டீங்களோ அதெல்லாம் உங்கள் பக்கம் வரக்கூடிய தருணமா இருக்கும். கொஞ்ச நாளாவே நிம்மதியா இல்லை, சந்தோஷமா இல்லை, எப்பயும் ஒரு கஷ்டத்திலேயே இருக்கிறேன்றவங்க கூட இப்ப அந்த சந்தோஷமும் நிம்மதியும் உங்களுக்கு மலரக்கூடிய தருணத்தை கேது பகவான் கொடுப்பது சிறப்பான ஒண்ணுதாங்க. கன்னிராசியை பொறுத்தவரையும் நீங்க எல்லாத்தையும் துல்லியமா விவரமா பார்த்து செய்யறவங்களா இருந்தாலும் சில நேரம் வந்து பாத்தீங்கன்னா பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக சில நம்பிக்கையில வைக்கக்கூடாதுங்க. ஒரு சில பேர் மேல அளவுக்கு அதிகமா நம்பிக்கை வைக்கிறது, ஒரு சிலவங்களை அதிகமா நம்புறது, நேர காலத்தின்படி சில வேலைகளை செய்யாமல் தவறுறது, இதெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன் காலமாக இருந்தாலும் அது பலன் கிடைக்காத அளவுக்கு மாறிடும். அதனால ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அது உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை தரக்கூடியதா இருக்கணும். அந்த மாதிரியான முடிவுகளை எடுக்கணும். சாதாரணமாக எடுக்காதீங்க. கொஞ்சம் பெருசா எல்லாத்தையும் சிந்தித்து சரியான அமைப்பு வர்றதுக்கான வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய தருணமாக மாற்றிக்கணும். இப்போ இது எல்லாமே இந்த கால நேரமாகப்பட்டது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பமாக தான் தோணும். ஆனால் அந்த குழப்பத்துக்குள்ளதாங்க உங்கள் வாழ்க்கையின் புதிய வடிவமே இருக்குது, புதிய உருவாகக்கூடிய தருணமாக இருக்குது, பாதைகள் அமையக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. அதனால இப்போ நடக்கிற காலம் வந்து கன்னிராசிக்கு வந்து ஒரு வெளிச்சத்துக்கு தொடக்கமாக தான் இருக்குது. ஒரு வாழ்க்கையின் ஒளி மிகுந்த காலத்தின் தொடக்கம் தான். சில விஷயங்களை அமைதியாக நடந்தாலே உங்கள் வாழ்க்கை ஒரு அமைப்புக்கு வந்துடும். அதே போல் உங்கள் பெயர் மெதுவாக மெல்ல நல்ல ஒரு மாற்றத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும். உங்கள் பேரை வந்து இனிமேல் வெளியே வந்து தப்பாக யாரும் சொல்லாத அளவிற்கு படிப்படியாக நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. கன்னிராசியை பொறுத்த வரையிலும் இப்ப உங்களை நம்பியையும் உண்மையை நம்பியும் போங்க. அந்த கிரகமானது இன்னும் உங்களை வலிமை மிக்கதாக மாத்துங்க. எந்த விதத்திலும் உங்களுக்கு கெடு பலன் கிடைக்காமல் பார்த்து கொள்ளக்கூடியதாக அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு இருக்கு. அதே போல இந்த பிரபஞ்சமும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது. நீங்க எதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அது எல்லாம் கொடுக்கக்கூடிய தருணமாக அமைவது சிறப்பான ஒண்ணுங்க. இந்த மாற்றத்திற்காக நீங்களும் பல ஆண்டுகளாக காத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலம் ஒரு அற்புதத்தை செய்யக்கூடிய தருணத்தை கொடுக்குதுங்க. நீங்க கொஞ்சம் பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடிக்கணும். பேசும் பொழுது நிதானமாக இருக்கணும். செயல்படும் விதத்தில் அழுத்தமாக செயல்பட்டால் எந்தவித சங்கடங்களும் உங்களுக்கு தீண்டாது. கொஞ்சம் அழுத்தமாக தான் செயல்படணும். எடுத்தம் கவுத்தன் எந்த முடிவுகளையும் எடுக்காதீங்க. சில விஷயங்களை எதிர்நோக்கி வரக்கூடிய விஷயமாக யோசிச்சு செய்யணும். இன்னைக்கு செய்யறது பின்னாடி நமக்கு எந்த பாதகங்களும் வரக்கூடாது. ஆனா பின்னாடி நிறைய சாதனைகளுக்கு உற்ற துணையாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கணும். அதனால தொலைநோக்கு பார்வையோடு எதையா இருந்தாலும் சிந்தித்து செயல்பட்டால் கன்னி ராசிக்கு இந்த காலம் ஒரு அற்புதமான காலமாக இருக்குதுங்க.